வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு, அதோடு சேர்ந்து புதிதாக நாங்கள் சேர்த்திருக்கக்கூடிய காலை முரசு ஆகிய பத்திரிகைகளையும் நாங்கள் இன்றைய தினம் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே இன்று 2ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இப்பொழுது தேர்தல் களம் சூடு பிடித்திருக்கிறது. மே தின கூட்டங்கள் நேற்றைய தினம் நடத்தப்பட்டிருக்கிறது. இது தேர்தல் விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டதா அல்லது விதிமுறை மீறலா என்கின்ற கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அது தேர்தல் விதிமுறைக்குள்ளே அடங்கும், மே தின கூட்டத்திலே அரசியல் பேச முடியும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டு முதல் தடவையாக NPP அரசினுடைய மே தின கூட்டம் இலங்கையில் இடம்பெற்றிருக்கிறது. இது ஒரு வரலாற்று பதிவாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ஒவ்வொரு கட்சியினரும் ஒவ்வொருவாறு பேசியிருக்கிறார்கள். அதிலே பலருக்கு மக்கள் வரவேற்பிருக்கிறது, ஒரு சில இடங்களிலே மக்கள் எதிர்ப்பிருந்திருக்கிறது. குறிப்பாக பிரதானமான பேச்சாளர்கள் சென்ற பின்னர் மிகுதி நபர்கள் பேசுகின்ற போது மக்கள் எழுந்து சென்றதும் அது இடைநிறுத்தப்பட்டதும் மேதின கூட்டங்கள் இடைநிறுத்தப்பட்டதும் கூட சில இடங்களில் நடந்திருக்கிறது. எனினும் சுவாரஸ்யமான பல விடயங்களை இன்றைய தினம் பார்க்க முடிகிறது இந்த மே தின கூட்டங்கள் தொடர்பாக. அதே நேரத்திலே தமிழர் தரப்பை பொறுத்தவரையிலே மிகவும் ஒரு மோசமான அரசியலை தமிழ் தேசியம் பேசுகின்ற அரசியல்வாதிகள் செய்வதாகவும், அவர்கள் ஒரு அணியிலே இணையாமல் ஒரு இலட்சியத்துக்காக பயணிக்காமல் தமிழர் தரப்பு இப்பொழுது பெரும் பாதிப்புகளை சந்திப்பதாகவும் குற்றம் சாட்டப்படுகின்ற நேரத்திலே வெவ்வேறு விதமான கருத்துக்களை இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. அவற்றையும் நாங்கள் பத்திரிகைகளிலே விரிவாக பார்க்க இருக்கிறோம். இதுவரை எந்த ஜனாதிபதியும் சொல்லாத ஒரு விடயம் பெரும்பான்மை மக்களினுடைய மிக பிரதான மேதின ஊர்வலத்திலே அல்லது மேதின கூட்டத்திலே சொல்லி இருக்கக்கூடிய ஒரு கருத்து, இப்போது இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கக்கூடிய கருத்து மிக பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. தமிழ் மக்களை கைவிட மாட்டோம், மேதின கூட்டத்திலே ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கைவிட மாட்டோம் என்கின்ற கருத்து எவ்வாறெனில் அவர்களுடைய உரிமைகளுக்கு நாங்கள் மதிப்பு கொடுப்போம் என்பதாக அமைந்திருக்கிறது. இதே நேரத்திலே ரகசியமாக காணி சுவீகரிப்பு முயற்சிகள் இடம்பெறுவதாக குற்றம் சாட்டப்பட்டு அவை தொடர்பாகவும் செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. மேலும் நெல்லை ஆதீன முதல்வர் இறைவனடியில் சங்கமமாகி இருக்கிறார். அவை குறித்த விடயங்களையும் இன்றைய பத்திரிகைகளிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். எனவே பல முக்கிய செய்திகளை தாங்கி வந்திருக்கிற பத்திரிகைகளை நாங்கள் பார்க்க போகின்றோம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே உயர் பாதுகாப்பு வலயத்திலே 40.7 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருக்கிறது.
தெல்லிப்பளை மற்றும் பருத்தித்துறை பகுதியிலே உயர் பாதுகாப்பு வலயத்திலே அமைந்துள்ள 40.7 ஏக்கர் காணிகள் நேற்று விடுவிக்கப்பட்டிருக்கின்றன. இதற்குரிய ஆவணங்கள் யாழ் மாவட்ட செயலரிடம் யாழ் மாவட்ட பாதுகாப்பு படைகளினுடைய கட்டளை தளபதியால் கையளிக்கப்பட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே 19 வருடங்கள் கடந்தும் கிட்டாத நீதி என்கின்ற தலைப்போடு செய்திகள் பார்க்க முடிகிறது. அது என்ன விடயம் என்பதை நாங்கள் உட்பக்க செய்தி பார்வையின் போதும் பார்த்துவிட முடியும். அதே நேரத்திலே திக்கத்திலே 14.5 ஏக்கர் காணி விரைவிலே விடுவிக்கப்படும் யாழ் மாவட்ட செயலகரிடம் கட்டளை தளபதி உறுதி அளித்திருக்கிறார். அரசு வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ள காணி ஆக்கிரமிப்புக்கு எதிராக அடுத்த அரசு வர்த்தமானியிலே ஒரு காணி ஆக்கிரமிப்பு தொடர்பாக ரகசியமாக ஒரு விடயம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது ரகசியமாக என்று சொல்லப்படுகின்ற போது வெளிப்படையாக காணிகளை விடுவிப்பது போல மறைமுகமாக காணிகளை அபகரிப்பதாக அந்த விடயம் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது. அதிலே அந்த காணி ஆக்கிரமிப்புக்கு எதிராக 7 சட்டத்தரணிகள் களத்தில் இறங்கியிருப்பதாகவும் பொதுமக்கள் அவர்களுடைய உதவியை நாடலாம் எனவும் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அறிவித்திருக்கிறார். அவை குறித்த செய்திகளில் பார்க்க முடிகிறது. தேர்தல் ஏற்பாடு யாழில் நிறைவென்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழர்களின் உரிமைகளை உறுதிப்படுத்திய தீருவேன் மே தின உரையிலே ஜனாதிபதி அனுர என்கின்ற விடயம் பதிவாகி இருக்கிறது. நெல்லை ஆதீன முதல்வர் இறைவனடியில் சங்கமம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நெல்லை ஆதீன குரு முதல்வர் சுல்லஸ்ரீ சோமசுந்தர தேசிக ஞான சம்பந்த பரமச்சாரிய சுவாமிகள், அவருக்கு வயது 68. அவர் நேற்று வியாழக்கிழமை இரவு இறைவனடியில் சேர்ந்திருக்கிறார். சுயநமுற்று கொழும்பிலே அவர் சிகிச்சை பெற்று வந்திருக்கக்கூடிய நிலையிலேயே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். தமிழ் தேசிய பேரவையை பலப்படுத்த ஒன்றிணையுங்கள், நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் ஈஸ்வரபாதம் சரவணபவன் அழைப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பொறுப்புடன் வாக்களிப்போம், யாழிலே சுவரொட்டிகள் என்கின்ற விடயங்களும் பார்க்கப்படுகிறது. அன்பான வாக்காளர்களே, 3 கோமாளிகளும் ஒரு பைத்தியமும் போதும், இனிமேலாவது பொறுப்புடன் வாக்களிப்போம் என்றவாறு எழுதப்பட்ட துண்டு பிரசுரங்கள் யாழ்ப்பாணத்திலே பரவலாக காட்சிப்படுத்தப்பட்டதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஊழலற்ற தலைவரான சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதி ஆக்குவோம் என ராதாகிருஷ்ணன் எம்பி தெரிவித்திருக்கிறார். நேற்று இடம்பெற்றிருக்கக்கூடிய மேதின கூட்டத்திலே அவர் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். உபயல் இப்படி பகல் கனவு கண்டு அந்த எதிர்க்கட்சி தலைவர் பதவியேயும் இல்லாமல் செய்ய போயினமோ என அங்கே கேட்டிருக்கக்கூடிய விடயம் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் மிக முக்கியமான தினம். காரணம், சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய தந்தை 1993ஆம் ஆண்டு அவருடைய மரணம் நிகழ்ந்திருக்கக்கூடிய தினமும் நேற்றைய தினம், அதாவது மே தினம் என்றுதான் அவருடைய மரணம் நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. எனவே அவருடைய மரணமும் நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கிறது. அதிலே அவர் காலையிலே சென்று மே தின கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார். அவர் தெரிவு செய்த இடம் மலையக தமிழ் மக்களுடைய பிரதேசத்தை அவர் தெரிவு செய்திருக்கிறார். அங்கே அவர் உரையாற்றி அந்த இடத்திலிருந்து அடுத்த நிகழ்வுக்காக அல்லது தந்தையினுடைய அஞ்சலிக்காக அவர் செல்ல புறப்பட்ட பின்னர் அங்கிருக்கக்கூடிய மக்களும் அந்த இடத்திலிருந்து அகன்றிருக்கிறார்கள். அங்கே பலரும் வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள், நில்லுங்கள், உங்களோடு பேசுவதற்கு அதிகமானவர்கள் காத்திருக்கிறார்கள் என. மக்கள் அதனை கேட்காமல் வெளியேறி இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்களுடைய கூட்டம் இடைநிறுத்தப்பட்டதாக செய்திகள் மூலமாக அறிய கிடைத்திருந்தது. கடல் தொழிலாளர்கள் மூவர் கடற்படையினரால் கைது, பொதுமக்கள் இதனை எதிர்த்து போராடி இருக்கிறார்கள். உள்ளூராட்சி தேர்தல் அரசாங்கத்துக்காக சிவப்பு எச்சரிக்கை, சஜித் பிரேமதாச தெரிவிப்பு என்கின்ற விடயங்களும் இன்றைய உதயன் பத்திரிகையில் முன்பக்கத்தில் பதிவான விடயங்களாக சொல்லப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக 19 வருடங்கள் கடந்தும் கிட்டாத நீதி என்கின்ற ஒரு விடயம், அதாவது சூட்டு சம்பவம் இடம் பதிவாகி இருக்கிறது. அவை சார்ந்து புகைப்படங்களோடு அந்த செய்தி கிட்டத்தட்ட இலங்கையில் சுதந்திரம் பேசும் அனைவரது குரல்களும் நெரிக்கப்பட்டு வந்திருக்கின்றன. கருத்து சொல்லிகளாக, கருத்து சிருஷ்டியாக பார்க்கக்கூடியவர்கள், அதாவது ஊடகம், இந்த ஊடகம் சார்ந்து இந்த விடயம் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக உதயநிலை இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த வன்முறை சம்பவம் தொடர்பாகவே அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. அங்கே எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களும் இணைக்கப்பட்டிருக்கின்றன. சர்வதேச ஊடக சுதந்திரத்திற்கு முதல் நாள், சுதந்திர தினத்துக்கு முதல் நாள் உதயன் அலுவலகத்துக்குள் புகுந்து ஆயுததாரிகள் வெறியாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். முகாமையாளர் உட்பட இருவர் பலியாகி இருக்கிறார்கள், இருவர் காயமடைந்திருக்கிறார்கள், உடைமைகள் சேதமாக்கப்பட்டிருக்கிறது. அவை குறித்து மிக விரிவான செய்திகள் அந்த நேரத்திலே வெளிவந்திருக்கக்கூடிய உதயன் பத்திரிகையின் செய்தி தாள்களும் இணைக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது தமிழ் மக்களை கைவிட மாட்டோம் மே தின கூட்டத்திலே ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கிறார். வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை நாம் ஒருபோதும் கைவிடப் போவதில்லை, அவர்களின் அடிப்படை உரிமைகளை எமது அரசாங்கம் கட்டாயம் உறுதி செய்யும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். நல்லை ஆதீன குரு முதல்வர் தேக வியோகம் அடைந்தார் என்கின்ற ஒரு செய்தியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கக்கூடிய செய்தி. பகிடிவதை பல்கலைக்கழக மாணவன் உயிர் மாய்ப்பு என சொல்லப்பட்டதாக அந்த மாணவனுடைய புகைப்படத்தோடு கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. இது தெற்கு பகுதியை சேர்ந்த பெரும்பான்மையின சகோதரனுக்கு இவ்வாறு நிகழ்ந்திருக்கிறது. பேருந்து சேவையிலே விரைவிலே அட்டை கட்டண முறை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் நிச்சயமாக வெற்றி அளிக்குமா என்கின்ற விடயம் ஐயமாகவே இருக்கிறது. காரணம், பேருந்து நடத்துனர்கள் அதிகமானவர்கள், ஒரு சில நல்லவர்கள் இருக்கக்கூடிய நிலையிலே அதிகமானவர்கள் தவறான முறையிலே இந்த கட்டணத்தை வசூலிப்பார்கள். ஒன்றில் அவர்கள் அதற்குரிய பற்றுச்சீட்டை வழங்க மாட்டார்கள். இல்லை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு செல்வதற்கு ஒரு 20 ரூபாய் இடைவெளியிலே அவர்கள் தங்களுடைய மிகுதி பணத்தை கொடுக்க மாட்டார்கள். அவ்வாறு பல விடயங்கள் இடம்பெறுவது நீண்ட காலமாக அறிந்து வரக்கூடிய விடயம். பலரும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது அதிகளவான நடத்துனர்கள் இவ்வாறு செய்கிறார்கள். அதிலே ஒரு சில நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய கைப்பணத்திலே மிகுதி பணத்தை கொடுக்கிறவர்கள் கூட இருக்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக அனைவரையும் சொல்லிவிட முடியாது. ஆனால் அதிகளவானவர்கள் இவ்வாறு செய்கிறார்கள். யாழிலே இராணுவ வசம் இருந்த 40.7 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதிலே தாமதம், அனுர அரசிடம் அதிருப்தியை வெளியிட்டிருக்கக்கூடிய ஐரோப்பிய ஒன்றியம் தொடர்பான செய்திகளும் தரப்பட்டிருக்கின்றன. அரசுக்கு சிவப்பு எச்சரிக்கை வழங்க அணிதிரள்கள் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் அரைகோவல் என்கின்ற விடயமாக அது அமைய பெற்றிருக்கிறது. இலங்கை நிர்வாக சேவைக்கு விசேட தரத்துக்கு அதாவது இலங்கை நிர்வாக சேவையினுடைய விசேட தரத்துக்கு 14 தமிழர்கள் பதவி உயர்வு பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது வாழ்த்துக்கள். தொடர்ந்து தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது ரகசிய காணி சுவீகரிப்பு முயற்சிகளை நிறுத்தாவிட்டால் ஜனாதிபதி வடக்கிலே கால் வைக்க மாட்டார், அரசுக்கு சுமந்திரன் பகிரங்க எச்சரிக்கை என சொல்லப்பட்டிருக்கிறது. 5940 ஏக்கர் காணியை சுவீகரிக்கும் வர்த்தமானியை கையேற்க வேண்டும், மக்களின் காணிகள் மக்களுக்கு என்கின்ற வாக்குறுதிகள் அப்பட்டமான பொய் எனவும் அவர் பதிவு செய்திருக்கிறார். முன்பக்க செய்திகளிலே வடக்கு கிழக்கு மக்களுடைய சகல உரிமைகளையும் நாம் உறுதி செய்வோம் என ஜனாதிபதி சொல்லியிருக்கக்கூடிய விடயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட செய்திகள் பார்க்கப்படுகிறது. ரணிலின் 23 வருட கால பாதுகாப்பு ஊழியர் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அவர் யாழ்ப்பாணத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே நேரத்திலே நல்லை ஆதீன குரு முதல்வர் நேற்று இறைவனடி சேர்ந்தார் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபத்தான ஆக்கிரமிப்பு நீர்வாழ் உயிரிகளை இலங்கைக்குள் கடத்தி வர முயற்சித்த மூவர் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கை சுற்றுச்சூழலுக்கு நீர்வாழ் உயிரினங்களுக்கும் ஆபத்தை உருவாக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு உயிரிகளை தாய்லாந்திலிருந்து இலங்கைக்கு கடத்தி வந்த மூவர் கட்டுநாயக்க விமான நிலையத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் அறிக்கையை 3 மாதங்களில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்போம் என்கிற விடயத்தை அரசு தரப்பு தெரிவித்திருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க காலம் தாழ்த்தப்படுகிறது. GSP+ கண்காணிப்பு குழு கவலை வெளியிட்டிருக்கிறது. யாழ் போதனா வைத்தியசாலை பாதுகாப்பு ஊழியர்கள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதன் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படம் தாங்கிய செய்தியாக அந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்திலே உள்ளூராட்சி தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாகை காங்கேசந்துறை இடையே சரக்கு கப்பல் சேவை ஜூலை ஆரம்பம் என்கின்ற விடயங்களும், ஆகஸ்ட் அல்லது டிசம்பர் மாதத்திலே ஜனாதிபதியாக நினைப்போர் அந்த நினைவை கைவிடுவதே சிறந்ததென பிரதமர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும் தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்திலே மிக முக்கியமான செய்திகளாக பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது தமிழரசு கட்சியுடன் சேர்ந்து பயணிக்க தயார் என கஜேந்திரகுமார் எம்பி பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார். அவர் அதற்கு சொல்லியிருக்கக்கூடிய நிபந்தனைகள் என பார்க்கும் பட்சத்திலே தமிழரசு கட்சி தவறான கொள்கைகளை கைவிட்டு அந்த கட்சியை நிறுவிய தந்தை செல்வநாயகத்தின் கொள்கையின்படி நேர்மையாக பயணிக்க முன்வந்தார். நாம் நிச்சயமாக அவர்களுடன் பேச்சு நடத்தி இணக்கப்பாட்டுக்கு வந்து பயணிப்போம். இவ்வாறு தெரிவித்துள்ளார் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே தமிழின அழிப்பை நினைவு கூறுகின்ற முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் நேற்று ஆரம்பம் என்கின்ற விடயம் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. கதிர்காம பாத யாத்திரை சன்னதியில் இருந்து ஆரம்பம் என்கின்ற விடயங்களும், உள்ளூராட்சி தேர்தலுக்கான ஏற்பாடுகள் யாழில் பூர்த்தி, தெரிவத்தாட்சி அலுவலகர் பிரதீபன் என்கின்ற ஒரு செய்தியோடு பார்க்க முடிகிறது. ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தியின் மேதின கூட்டத்திலே நேற்று மேதின கூட்டமானது நேற்று காலி முகத்திடலிலே இடம்பெற்றிருக்கிறது. அங்கு திரண்டிருக்கக்கூடிய பெருமளவான மக்களுடைய புகைப்படங்களோடு அந்த செய்தி பார்க்கப்படுகிறது. அதே நேரத்திலே எங்களுக்கு அவகாசம் தாருங்கள் என ஜனாதிபதி கேட்டிருக்கக்கூடிய விடயமும் பதிவாகி இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த விடயத்தை தலைப்பு செய்தியாக கொடுத்து காலை முரசு பத்திரிகை வெளியாகி இருக்கிறது. வாக்குறுதிகளை நிறைவேற்ற சிறிது கால அவகாசம் தாருங்கள், மக்கள் அலையென திரண்ட காலிமுகத்திடல் மே தின கூட்டத்திலே ஜனாதிபதி வேண்டுகோள் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அனுர அரசுக்கு சிவப்பு எச்சரிக்கை வழங்க மக்களை அணிதிரள்க, தலவாக்கலை மே தின கூட்டத்திலே சஜித் அறைவு கூவல் என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் காலிமுகத்திடலில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டத்திலே லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படத்தோடு அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே போல பல்வேறு புகைப்படங்களும் மே தினம் சார்ந்த செய்திகளும் அதிகளவாக இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. எனவே இன்றைய பத்திரிகைகளில் இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னோடு கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.